வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் முக்கியமான வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பிராமண வர்ணக்காரர்களாக பிறந்தவர்கள் இந்து சமயத்தை சார்ந்தவர்களா, இதை பற்றி சாட்சாத் பரமேஸ்வரர் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே மார்க்கண்டேய மகரிஷிக்கு அவர்களுக்கு எடுத்து சொன்ன உண்மையான விஷயத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைத்து பிராமண வர்ணக்காரர்களும் தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். அதாவது பிராமண வர்ணக்காரர்கள் இந்து சமயத்தை சார்ந்தவர்களா, இதுதான் ஒரு கேள்வி. இதை சாட்சாத் பரமேஸ்வரராகப்பட்டவர் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே மார்க்கண்டேய மகரிஷிக்கு பிராமணர்கள்னா யார், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பதவி என்ன மிகவும் விளக்கமாக சொல்லி அதை மார்க்கண்டேய மகரிஷி தே வேத தர்மசாஸ்திரமாக எழுதினார்.
அதில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், பரமேஸ்வரன் சொல்கின்றார், பிராமணனாகப்பட்டவன் பிராமண குலத்தில் பிறந்து ஐந்து வயதிலே அவனுக்கு பிரம்மோபதேசமானது செய்து உபநயனமானது ஆகும் பொழுது அவன் மீண்டும் ஒரு பிறவியை எடுக்கின்றான். அஞ்சு வயசுலேயே ரெண்டாவது பிறவி எடுக்கின்றான். இவை அனைத்துமே மார்கண்டேய மகரிஷிக்கு சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரரே சொல்றார். அப்படிப்பட்ட அந்த பிராமணர்கள், அதாவது கிருதயுகம், இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய திரேதாயுகம், அதற்கு பிறகு வரக்கூடிய துவாபர யுகம், அதற்கு பிறகு வரக்கூடிய கலியுகம், மொத்தமே யுகங்கள்ங்கிறது நாலு தான். இந்த அனைத்து யுகங்களிலும் பிராமண வர்ணக்காரர்களாக பிறக்கக்கூடியவர்கள் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அல்ல. உடனே மார்கண்டேய மகரிஷி கேட்கிறார், என்ன இப்படி சொல்றீங்களே அப்படின்ட்டு கேட்கும்போது அதுக்கு சொல்றார், இந்த பிராமண வர்ணக்காரர்கள் தெய்வங்களை விட ஒரு பதவி மேலானவர்கள், தெய்வத்துக்கும் மேலானவர்கள் பிராமணர்கள். அதுவும் வேதம் படித்த, அந்த வேதத்தை கற்றுக்கொண்ட, அந்த வேதத்தின் பிரகாரம் தர்மசாஸ்திரத்தை அனைவருக்கும், அதாவது பிராமண கஷத்திரிய வர்ண சூத்திர வர்ணக்காரர்களுக்கு எடுத்துரைத்த அனைவரையும் எவன் ஒருவன் நல்வழிப்படுத்துகின்றானோ அந்த பிராமணனாகப்பட்டவன் கண்டிப்பாக இந்து சமயத்தை சார்ந்தவன் அல்ல. இதை சாட்சா பரமேஸ்வரர் சொல்றார் மார்கண்டேய மகரிஷிக்கு. அவன் தெய்வத்தையும் விட ஒரு மேலான ஒரு பதவியில் இருக்கக்கூடியவன். இவர் உடனே மார்கண்டேய மகரிஷி கேட்கிறார், நீங்கள் எப்படி வந்து நீங்களே தெய்வம், உங்களோட நாங்கள் எப்படி ஒரு வசந்தியாக ஆக முடியும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவர் சொல்றார், சாட்சா பரமேஸ்வரர், இந்த கிருதயுகமாக இருக்கட்டும், திரேதாயுகமாக இருக்கட்டும், துவாபரயுகமாக இருக்கட்டும், கலியுகமாக இருக்கட்டும், அனைத்து யுகங்களிலுமே வேதம் படித்த பிராமணனாகப்பட்டவர் அவர் சொல்லக்கூடிய வேதம் அந்த கோஷத்தினால்தான் அனைத்து தெய்வங்களுக்குமே உயிரானது உற்பத்தியாகிறது, மேலும் மேலும் வளர்கிறது மார்க்கண்டேய மகரிஷியே அப்படின்னு சாட்சாத்து பரமேஸ்வரர் சொல்றார். அப்போ வேதம் படித்த பிராமணர்கள் எல்லாரும் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. அது மட்டும் நிச்சயமாக தெரிஞ்சு போச்சு, பரமேஸ்வரரே சொல்லிட்டார். எல்லாரை விட வேத வசதிங்கிறத வந்து பரமேஸ்வரனே சொல்லிட்டார். தெய்வங்களுக்கே நீங்கள் தான் அதிபதி. அதனால தான் ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது வேதகோஷ மந்திரத்தோட அவருக்கு உயிர் கொடுப்பா. அந்த மந்திரத்தினால தான் அந்த ஆலயத்தில் வந்து சாநித்தியமானது இருக்கும். அது மட்டுமா, தினந்தோறும் அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய அந்த சுவாமியை தொட்டு பூஜை செய்யக்கூடிய வைதிகர்களாக இருக்கட்டும், பிராமணராக இருக்கட்டும், குருக்களாக இருக்கட்டும், பட்டாச்சாரியாக இருக்கட்டும், இல்லை பூசாரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஆலயத்திலே மந்திரோபதேசங்களை தினந்தோறும் சொல்லிக் கொண்டு அந்த சுவாமிக்கு பூஜை செய்கின்றார்களோ அந்த ஆலயத்தில் நிச்சயமாக அந்த தெய்வங்களுக்கு சாநித்தியமானது கூடிண்டே இருக்கும். அதனால தான் தெய்வத்துக்கே இந்த பிராமணனாகப்பட்டவன் உயிர் கொடுப்பதினால் அவன் இந்து சமயத்தை சார்ந்தவன் அல்ல, தெய்வத்தை விட மேலான ஒரு பதவியை இருக்கக்கூடியவன். ஆனால் அதே சமயம் இந்த பிராமண வர்ணக்காரர்கள் எப்படி இந்து சமயத்தை போய் சேர்கிறார்கள், எதனால் சேர்கிறார்கள், அதையும் பரமேஸ்வரன் சொல்றார் மார்க்கண்டேய மகரிஷிட்டக. நாளை பிராமண வர்ணக்காரர்கள் எப்படி இந்து சமயத்தை போய் சேர்கிறார்கள் என்று சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் மார்க்கண்டேய மகரிஷிக்கு சொன்னார் என்பதை பற்றிய விளக்கத்தை நாளை பதிவில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.